36 ஏக்கர் நிலம் இருந்துச்சு பர்மாவில். எல்லாத்தையும் கவர்மெண்டில் சீல் வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்போ என் குடும்பமெல்லாம் பூரா வெட்டி போட்டாங்க, யாருமே இல்லை. மிட்டாய் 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 மிட்டாய். வேலைக்கு போகாமே திருடி சாப்பிட்றாங்க. எத்தனை பேர் இருக்காங்க. ஒருத்தனை குத்தி சாப்பிட்றான், ஒருத்தன் 10 பவுனு 20 பவுனை பறிச்சுட்டு போகிறான். கோயிலில் கும்பிட்றாங்க, அந்த சாமியை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. நம்ம மனசு எவ்வளோ சுத்தமாக இருக்கோ நம்ம அவ்வளவும் நல்லா இருக்கலாம். அட நம்ம பின்னாடி புள்ள போயிடுச்சே, இங்கிட்ட அவங்க இப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, நம்ம நாசமாக்கும், நம்ம உள்ளே இப்படி போயிடுவோம். இந்த சினிமா நடிகர் அவன் பேர் என்ன, விஜயா, அவன் வாங்கி கொடுத்தான் அந்த பெட்டி. எனக்கு வந்து உதவிக்காக வந்து இல்லை, நம்ம உழைச்சி சாப்பிட்றோம். நம்மளுக்கு வந்து யாருக்கிட்டையும் ஏந்து பார்க்கல.
இந்த முதியவருக்கு 120 வயது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? இவர் வயது மட்டுமல்ல, இவர் வாழ்க்கையும் நம்ப முடியாத பல திருப்பங்களை கொண்டிருக்கிறது. mittai thatha என்று எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்படும் முகமது அபுசாலி 70 வருடங்களுக்கு முன்பு பர்மாவில் நிலப்புலன்களோடு செட்டிலாகி இருந்தவர். அங்கு தமிழர்களுக்கு எதிராக நடந்த கலவரத்தில் தன் குடும்பம், சொத்து என அனைத்தையும் இழந்துவிட்டு அகதி போல தஞ்சாவூருக்கு வந்த அபுசாலி மிட்டாய் தாத்தாவாக மாறிய கதை நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது.
முகமது அபுசாலி, ஆடகர தெருவு. வயசெல்லாம் வந்து போட்டுட்டு 118 19 ஆகுது இன்னைக்கு. இது நாங்கள் மளிகை கடை இருக்கும்போது 40 வயசில் கடை இருந்துச்சு. அப்புறம் இது 38 36 ஏக்கர் நிலம் இருந்துச்சு பர்மாவில். எல்லாத்தையும் கவர்மெண்டில் சீல் வச்சு எடுத்துக்கிட்டாங்க. வீடும் சீல் வச்சு எடுத்துக்கிட்டாங்க, 2 வீடு. வேறு இந்த ஒட்டின கையில் வச்சு தான் அனுப்பினேன். அப்போ என் குடும்பமெல்லாம் பூரா வெட்டி போட்டாங்க, யாருமே இல்லை. ஒரு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை, சம்சாரம், மாமன் மாமனார் மருமகன் பூரா காலி பண்ணிட்டாங்க. அங்கே அவங்களோட ஆட்சி இல்லை, அவங்களோட இல்லை, அவங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தமிழர்கள் இருக்கக்கூடாதுங்கிறது இல்லை, அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. நம்ம ஆளுங்கெல்லாம் தமிழர்களெல்லாம் பூரா வசதியாக இருக்க, அவங்க ஒன்றும் வசதி இல்லை. அதை பார்த்துக்கிட்டு அவங்க செஞ்சு ஆம்பளை பிள்ளை ஒன்று, பொம்பளை பிள்ளை ஒன்று. ஏன்னா ஒரு 8 வயசு 10 வயசு இருக்கும் அவங்களுக்கு. பொம்பளை பிள்ளைக்கு 13 வயசு. இல்லை, தனியாக தான் வந்தேன், யாருமே இல்லை. நேரு இருந்தார்ல, அவர் பர்மாவுக்கு வந்து அனுப்பி விட்டார். நீங்கள் இந்தியாவுக்கு ரொம்ப கலவரம் இருந்தாக்கா நீங்கள் பர்மாவுக்கு போயிருங்க, இந்தியாவுக்கு போயிருங்கன்ட்டார். அதோட அவர் சொல்லிட்டு போனார். அங்கே பர்மாவில் இந்தியா அம்பாசி இருந்தார், அவர் அனுப்பி விட்டார். 50 வயசுல இருந்து டீ கடையில் வேலை பார்த்துருந்தேன் ஒரு மாதமாக. டீ கடையை விட்டு தர்காவுக்கு வந்து நாகூர்லேருந்து வந்தாங்கல்ல, குடியேற்ற வராங்கல்ல, அவங்க இந்த குளுக்கோஸ் மிட்டாய் போட்டாங்க.
அதை எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. குளுக்கோஸ் மிட்டாயும் போட்டு தேங்காய் மிட்டாயை வியாபாரம் போட்டு நான் இஞ்சி மரப்பா போட்டு வியாபாரம் பண்ணுறேன். இந்த 3 தொழிலில் தான் நான் வியாபாரம் பண்ணுறேன். இப்போ எல்லாம் வழியாக நடக்கலாம் இங்கே வந்து வாங்கி போகிறாங்க. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் 50 வயசில் வேணா அதில் எந்த போட்டுக்கிட்டு இருக்கேன். 110 வயசு வரைக்கும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் மிட்டாய், இஞ்சி மரப்பா, குளுக்கோஸ் மிட்டாய். ஆட்டோவில் போய் தேங்காய் வாங்கிட்டு ஈனிங்க நேரம் நான் வாங்கி வந்திருக்கேன். நாளைக்கு போடுறதுக்கு ஈனி ஏலக்காய் கடலை எல்லாம் நாளைக்கு போடுவேன். நாளைக்கு போட்டேன்னா நாளை அன்னைக்கு தான் ஜாமான் வெளியாகும் விற்க.
பணம் சம்பாதிப்பது என் பிரதான நோக்கம் கிடையாது, குழந்தைகளை மகிழ்விப்பதற்காகவே இந்த தொழிலை தேர்ந்தெடுத்ததாக சொல்கிறார் இந்த 120 வயது இளைஞர்.
மிட்டாய் வியாபாரத்துக்கு போனேன்னாக்கும் அம்மா அப்பா மிட்டாய் வாங்கி கொடுக்குறாங்க. பக்கத்து வீட்டில் காசு இல்லை, மிட்டாய் இல்லைங்க பிள்ளைகளை அடிக்கிறாங்க. அப்போ நான் பார்த்துக்கிட்டு என்ன செய்வேன்? ஏம்மா பிள்ளைய போட்டு அடிக்கிறேன், என்னங்க காசு இல்லாத நீங்கள் இங்கிட்ட வந்து விற்கிறீங்களே அப்படி. நீ காசு இல்லைண்டா பேசாமல் இருமா, ஏம்மா நீங்கள் இங்கிட்ட வந்து விற்கிறீங்கன்னு சொல்லாரு. எத்தனை பிள்ளை? 3 பிள்ளை இருக்குது. இந்த 3 மிட்டாய் கொடுத்தேன். நீங்கள் அப்புறம் வந்து வாங்கிங்க. நான் காசு வாங்கலை, எனக்கு பிள்ளை குட்டியோட இருக்குங்க வந்தேன். இன்றைக்கி பிள்ளை இந்த மாதிரி அடிக்காருன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு மிட்டாயை கொடுத்துருவாருங்க. அப்படி தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். மிட்டாய் தட்டு கூட கொண்டு போகிறாங்களே, அதில் வந்து கொண்டு போவேன், சத்தம் போடுவேன், மிட்டாய் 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 மிட்டாய். மாடியில் ரெண்டு கீழே இறங்கி ஓடியாடணும். தாத்தா நிலுங்க, நான் மிட்டாய் வாங்கணும். அந்த வியாபாரம் தான் நான் பண்ணுறேன். இன்றைக்கி அந்த சத்தம் தான் எனக்கு.
120 வயதிலும் உழைப்பை கைவிடாமல் இருக்கும் அபுசாலி உழைப்புக்கு முன்னுதாரணமாக இருப்பது மட்டுமல்லாமல் பொய் சொல்லாமல் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை எல்லோரிடமும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்.
சமாளிக்கணுங்க. என்ன தைரியம் வேணும். சோம்பேறித்தனமாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ நான் எப்படி பேசுகிறேன் அதே மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கும். வசமா இல்லையா? அல்ல கடவுள் ஒரு அல்ல ஒரு இல்லை தான் நான் இருக்கேன். இன்றைக்கி அவர் தான் இருக்கா, 2 பேரும் தான் இருக்காரு. தெய்வம் இருக்கு, எனக்கு எங்கள் கடவுள் எல்லாம் ஒன்று தான். 2 பேரும் இருக்கா. எங்கே போனாலும் பாதுகாப்பு. உங்கள் தெய்வம் எங்கள் தெய்வம் ரெண்டும் ஒன்று தான். என்ன தெய்வம்லாம் எல்லாம் ஒன்று தான். அவங்க நீங்கள் வந்து கோயிலை தொழுவுறியே, நாங்கள் வந்து பிரயாசத்தில் தொழுவுறோம், சரியா? எல்லாம் ஒன்று தான். என்ன அதான் அக்கம் ஒரு மாதிரி நினைக்கக்கூடாது. எல்லாரும் ஒத்து இருக்கணும். அதான் எனக்கு ரொம்ப பிரியம். என்னைக்கு நீங்கள் வாரிய சந்தோஷம் வாரிய, நானும் சந்தோஷமாக பேசுவேன். நான் வந்து இப்படி இருந்தாக்கா நீங்கள் வருவியெல்லாம் வரமாட்டேன். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பழக்கம் இல்லைன்றாலும் பேசணும்.
4 பேர் வேணும் நம்மளுக்கும். அதை நினச்சி பார்ப்பேன். எல்லா வாழ்க்கையும் நானும் பார்த்துட்டேங்க. உலகத்தில் இருக்க வாழ்க்கை நான் போகாத இடம் பாக்கி இல்லை. நான் மிட்டாய் வியாபாரம் போனது கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், மாயாவரம், என்ன திருச்சி, கும்பகோணம், என்ன பாண்டிச்சேரி, நான் போகாத வியாசர்பாடி, மெட்ராஸு, என்ன கோயமுத்தூர், என்ன எல்லா இடமும் நான் போகாத இடம் பாக்கி இல்லை. எல்லாத்துக்கும் தெரியும். இன்றைக்கி நான் இதை விட்டு மெட்ராஸுக்கு போனேன்னா எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. சம்பாதிச்சு சாப்பிடணும். நம்ம கையால் சம்பாதிச்சோம். திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. இன்றைக்கி நான் எப்படி சாப்பிட்றேன் இந்த வயசில், அந்த மாதிரி சாப்பிடுங்க. களவாங்காதீங்க, பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க. என்கிட்ட நான் சொல்கிறேன். நம்ம நல்லா இருக்கணும்டா போய் வேலையை நான் ஒரு நாளைக்கு 400 ரூபா 500 ரூபா கிடைக்கிது, அதை வச்சு சாப்பிடக்கூடாதா? திருடி தான் சாப்பிடணுமா? இப்போ எவ்வளோ பேப்பரில் வரும் பார்த்தீங்களா? சோம்பேறித்தனமாக இருக்கிறனால வேலைக்கு போகாது. வேலைக்கு போகாமே திருடி சாப்பிட்றாங்க. எத்தனை பேர் இருக்காங்க. ஒருத்தனை குத்தி சாப்பிட்றான், ஒருத்தன் 10 பவுனு 20 பவுனை பறிச்சுட்டு போகிறான். கோயிலில் கும்பிட்றாங்க, அந்த சாமியை தூக்கிட்டு ஓடிடுறாங்க. வசமா இல்லையா? அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. தெய்வத்தை கும்பிட்டு தெய்வத்தை கொண்டு போய் விற்கணும்டா, என்ன ஆகும்? அந்த மாதிரிலாம் போகக்கூடாது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நிறைந்த மிட்டாய் தாத்தாவிற்கு பலரும் முன்வந்து உதவி செய்கிறார்கள். ஆனால் அதை எதிர்பார்த்து என் உழைப்பை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்கிறார் இந்த உழைப்பாளி.
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. அதுக்கு முன்னே ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் எல்லாம் வராது போகிறாரு. ஏன்னா அந்த இது மட்டும் எங்களுக்கு இது இல்லை. படுத்து தூங்கினா கூட வண்டி எழுப்பி விட்றாரு. கதவு திறங்க, கதவு திறங்க, நாங்கள் வந்து உங்களை பார்க்க வரோம். அப்போ நான் கதவை திறந்து பார்த்தாக்கா அவங்க எல்லாரும் ஜடா பண்ணி கொஞ்சம் கேட்டு அவங்க கையால் இருந்தது 50, 100, 200 கொடுத்துட்டு போகிறேன். எனக்கு வந்து உதவிக்காக வந்து இல்லை. நம்ம உழைச்சி சாப்பிட்றோம். நம்மளுக்கு வந்து யாருக்கிட்டையும் ஏந்தி பார்க்கல. 20 ஆள் வாங்கி கொடுத்தாரு. இந்த வரங்க கோயமுத்து என் கூட வந்து ஃபோட்டோ பிடிக்கிறாரு, அவரு வாங்கி கொடுத்தாரு. இது 20 ஆள் வாங்கி கொடுத்தாரு இந்த காட்டாரி. என்ன இப்போ வந்து எனக்கு எந்த கவலையும் இல்லை. எல்லாம் வந்து எந்த இந்த சினிமா நடிகர் அவன் பேர் என்ன, விஜயா, அவன் வாங்கி கொடுத்தான் அந்த பெட்டி, பணமும் கொடுத்தான்.
அது மட்டுமல்லாமல் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் தான் குடியிருக்கிற சின்னஞ்சிறு குடிசை வீட்டிற்கு மாதம் தவறாமல் 500 ரூபாய் வாடகை செலுத்தி வருவதாக சொல்கிறார்.
கவுன்சிலர் 10 வீடு இருக்குது, அவர் வீடு வாடகைக்கு மாதம் 500 ரூபா கொடுத்துட்டே வரேன். சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லை, சாப்பாட்டுக்கு எல்லாம் வந்து வந்து கொடுக்குறாரு. என்ன அரை போவாள்ண்டு ஒரு சாப்பாடு அவர் 3-4 வருஷமாக கொடுக்குறாரு. என்ன அது வாங்கி தின்றுக்கிட்டு இருப்பேன். யார் உங்களை போல் அவர் வந்து இட்லி தோசை டீ வாங்கி வந்து கொடுப்பேன். சாப்பாடு வேணுமான்னு கேட்பேன். சாப்பாடு வேணான்னு கூட அவங்க போய் வாங்கி வந்து பிரியாணி கூட வாங்கி வந்து கொடுத்துருவாங்க. இந்த பிரியாணி கூட இந்த ஒரு ஆள் உங்களை உள்ள வாங்கி வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. என்னால் எல்லா சாப்பாடுமே சாப்பிட்றேன், எந்த சாப்பாடும் விடலை. ஆனால் ஒரு அளவு சாப்பாடு, அதுக்கு முன்னே சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியாது. 3ல் 2 பங்கு குறைஞ்சிருச்சு, ஒரு பங்கு சாப்பாடு தான் சாப்பிட்றேன். நம்ம மனசு சுத்தமாக இருக்கணுங்க. என்ன திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. நம்ம மனசு எவ்வளோ சுத்தமாக இருக்கோ நம்ம அவ்வளவும் நல்லா இருக்கலாம். அட நம்ம பிண்டாட்டி புள்ள போயிடுச்சே, இங்கிட்ட அவங்க இப்படி இருக்காரு இப்படி இருக்காரு, நம்ம நாசமாக்கும், நம்ம உள்ளே இப்படி போயிடுவோம் நினைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வாரி எவ்வளோ தைரியமாக நான் பேசுகிறேன், அதே மாதிரி கரை வேதிக்கு எனக்கு.
இந்த மிட்டாய் தாத்தாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.